சத்யராஜோட மரணத்துல வந்து மர்மம் இருக்கு அப்படின்னு வந்து ரஜினி அவர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாப்புல. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ருதிஹாசன்ட்ட போய், ஏமா இங்க வாமா, உங்க அப்பாவோட சாவுல மிகப்பெரிய மர்மம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஏன்னா அவருடைய மரணம் வந்து இயற்கையானது இல்லை, நான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாமா அவங்க எவன் கொன்னானோ அவனை போய் பழி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு இவர் வந்து கூப்பிடுறாரு ஸ்ருதிஹாசனை. ஸ்ருதிஹாசன் வந்து முழிக்குது, சார் நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் என்னோட வாழ்க்கையை பார்க்கணும், நீங்க பாட்டுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அது மட்டும் இல்லாம என்னை நம்பி 2 தங்கச்சியை வேற இருக்கு, அதை நான் வாழ்க்கையில பெரிய ஆளாக்கி கரை சேர்க்க வேணாமா, உங்களோட ரிவெஞ்ச் எடுக்க வந்து அவங்க எங்களை போட்டாங்கன்னா என்ன ஆகுறது? ஸ்ருதிஹாசன் வந்து ரஜினிகிட்ட சொல்றாப்புல. உடனே ரஜினி வந்து, என்னம்மா அப்படி சொல்ற, படம் ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரம் தான் ஆகுது, இன்னும் 2 மணி நேரம் இருக்கு, அதை எப்படி நான் ஓட்டுறது, நீ பாட்டுக்கு இப்பவே கிளைமேக்ஸை கொண்டாந்துட்டியே அப்படின்னு வந்து ரஜினி வந்து கோவப்படுறாப்புல. உனக்கு வந்து அப்பா, ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு நண்பன் அப்படின்னு 2-3 பிட்டெல்லாம் போட்டு ஸ்ருதிஹாசன் மனசை மாத்தி ரிவெஞ்ச் எடுக்க ஸ்டார்ட் பண்றாப்புல.